ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. நீங்கள் இந்த மந்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ, இந்த டைமில் கணவன் மனைவி இணைஞ்சிங்க அப்படின்றப்போ குழந்தை வந்து தலைகீழ திரும்புவாங்க, செர்விக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக பிறப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் ஒன்றா இருக்கும் பொழுது நீங்கள் செய்யவே கூடாத ஒரு சில தவறுகளையும் ஷேர் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி ப்ரெக்னன்சி டைமில் நிறைய பேருக்கு கணவன் மனைவி உறவில் ஈடுபடுறதை குறித்து நிறைய சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா? ஒரு சில பேர் குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிடும்னு சொல்லிட்டு ஒன்றா கூட இல்லாமல் இருப்பீங்க. நிச்சயமாக இது நிறைய பேருக்கு நடக்கும். ஏன்னா நான் கூட என் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு ரொம்ப யார்கிட்ட கேட்கலாம் என்ன கேட்கலாம் ஒரு மாதிரி குழப்பமாகவே இருந்தேன். கர்ப்ப காலத்தில் வயிற்றுல குழந்தை இருக்கிறப்போ குழந்தைய பாதிக்காத மாதிரி தான் எந்த ஒரு செயலையும் நம்ம செய்ய விரும்புவோம். அப்படி இருக்கிறப்போ நம்ம ஒன்றா இருக்கிறப்போ நம்மளுடைய வயிறு வந்து அழுத்திடுவாங்க, ஏதாச்சும் நம்ம பண்ணோம் நம்ம குழந்தைக்கு ஆபத்து ஏற்படும். நிறைய பேர் வந்து நம்ம ஒன்றா இருக்கவே மாட்டோம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குங்கன்றப்போ ஃபஸ்ட்டு 3 மந்த் மட்டும் ஒன்றா இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? அதுக்கப்புறம் 4th மந்த்லேருந்து நீங்கள் தாராளமாக ஒன்றா இருக்கலாம், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் ஒன்றா இருக்கிறதால பனிக்கூடத்தில் இருக்கிற குழந்தை ஆரோக்கியமாக வளருவாங்க, குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது, குழந்தை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு 3 மந்த் எதுக்கு அப்படின்றப்போ ஃபஸ்ட்டு 3 மந்த்தில் குழந்தை ரொம்ப குட்டியாக இருப்பாங்க. அந்த டைமில் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவோ முரட்டுத்தனமாகவோ உடலுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரியோ ஒன்றா இருந்தோம் அப்படின்றப்ப அது கருவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால தான் ஃபஸ்ட்டு 3 மந்த் வந்து ஒன்றா இருக்கக்கூடாது. அப்புறம் நான் சொன்னேன் இல்லைங்களா, 4th month 5 month ஆச்சுன்னா குழந்தை நல்லா வெயிட் ஆகிடுவாங்க, உடம்புல இருக்க பார்ட்ஸில் க்ரோத்தில் நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த டைம் நம்ம வாமிட்லாம் எடுத்துகிட்டு இருப்போம், ரொம்ப டயர்டாக இருப்போம். கூட ஒன்றா இருந்தோன்றப்போ இன்னும் நம்மளுக்கு இன்னும் டயர்ட்னஸ் வந்து ரொம்ப அதிகமாகிடும். அதனால தான் அந்த டைமில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு 4th month 5th மந்த்தில் 5 மந்த்தில் ஆகுதுன்றப்போ தாராளமாக ஒன்றா இருக்கலாம். சரி, யாரெல்லாம் ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? உங்களுக்கு அடிக்கடி வந்து கரு சிதைவு ஆகிட்டே இருக்குது, எனக்கு நின்று நின்று குழந்தை போயிட்டே இருக்குன்றவங்க ப்ரெக்னன்சி டைமில் ஒன்றா இருக்கக்கூடாது. அதே மாதிரி நிறைய டைம் எனக்கு வந்து குழந்தை வந்து அபார்ஷன் ஆயிருக்குன்னு சொல்கிறவங்க ஒன்றா இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப பலவீனமான உடல் கொண்டிருக்கீங்க அப்படின்றப்ப நீங்கள் ஒன்றா இருக்கக்கூடாது. ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு நான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேங்க அப்படின்றவங்க ஒன்றா இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே உங்கள் உடம்புல ஏதாச்சும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, இதனால டாக்டர் என்ன ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றப்போ மென்ஷன் பண்ணி டாக்டர் கூடாதுன்னு சொன்ன விஷயம் நீங்கள் செய்யவே கூடாது. அதை நான் சொல்கிறேன், 4 மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் ஒன்றா இருக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஒன்றா இருக்கிறதன் மூலயமா உங்கள் உடம்புல ஒரு ஹார்மோன் சுரக்குங்க. அந்த ஹார்மோன் சுரக்கிறப்போ அது அவ்வளோ ஹெல்த்தியானது, உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் உங்கள் நல்ல உடம்புக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ தாராளமாக இருக்கலாம். சரி, எந்த மந்த்லேருந்து நீங்கள் ஒன்றா இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்றத ஷேர் பண்ணுறேங்க. நீங்கள் 8th மந்த்லேருந்து 9th month வர வரையும் நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதனால் இந்த மாதம்னு சொல்கிறேங்க, இந்த மந்தில் உங்களுக்கு குழந்தை தலைகீழ திரும்புவாங்க, செர்விக்ஸ்லாம் லூஸ் ஆகும். இந்த டைமில் நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்றப்போ இப்போ நிறைய பேருக்கு நார்மல் டெலிவரி ஆக போகாமல் போகிறதுக்கு காரணம் வந்து அந்த செர்விக்ஸ் பகுதி வந்து லூஸாக இருக்கு இல்லாமல் ரொம்ப க்ரிப்பாக இருக்கும், டைட்டாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்தில் வந்து ஒரு வருஷத்துலையோ சரியாக கூட ஒன்றா இல்லாமல் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிடும். ஸோ அது வந்து செர்விக்ஸ் லூஸாகவே ஆயிருக்காது.
லூஸ் ஆகாமல் இருக்கிறதால டெலிவரி பெயின் வர நம்மளுக்கு சரியாக டெலிவரி பெயினும் வராது. அந்த இடம் கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் டெலிவரி பெயின் வந்தால் கூட குழந்தை சீக்கிரமாக வழுகிட்டு வந்துடுவாங்க. அதனால நீங்கள் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியம், அந்த இடம் நல்லா பெருசாக லூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நல்லா அழகான ஸ்லீப்பிங், நல்லா ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரும். உங்களுக்கு உடம்புல இருக்க உடல் உபாதைகள்லாம் குறையும், மன அழுத்தம்லாம் குறைய ஆரம்பிக்கும். இது நம்மளுக்கே தெரியும், நிறைய விஷயங்கள் நம்மளுக்குள்ளே இருக்குது. அதனால கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும், சரிங்களா? அது ஒரு உங்கள் இடுப்பெலும்புகள்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். டெலிவரி பெயினில் வந்து உங்களுக்கு குறை பிரசவம் ஆகாமல் நல்லா ஹெல்த்தியான பிரசவத்துக்கு வழிவகுக்கும், சரிங்களா? அதான் திருப்பி திருப்பி நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் 8th month 9th மந்தில் இருக்கீங்கன்னா தாராளமாக ஒன்றா இருக்கலாம். உங்களுக்கு கருப்பை வந்து பலவீனமாக இருக்குது, ப்ளசண்ட்டாக வந்து கீழே இறங்கிட்டு இருக்குது, அது மாதிரி ஆளுங்க வந்து ஒன்றா இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஒன்றா இருக்கிறப்போ உங்கள் பிறப்புறுப்பு பகுதியில் ரத்தப்போக்கு வருது, நீங்கள் ஒன்றா இருந்த அப்புறம் பிறப்புறுப்பில் அரிப்பு ஏற்படுது அப்படின்றப்போ நீங்கள் ஒன்றா இருக்கக்கூடாது. நீங்கள் ட்வின்ஸ் பேபி வச்சுருக்கீங்க அப்படின்றப்போ நீங்கள் ஒன்றா இருக்கிறத அவாய்ட் பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் தொற்றுக்கள் ஏதாச்சும் உடம்புக்குள்ளே இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் வந்து ஒன்றா இருக்கணும். நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இப்போ நீங்கள் ஒன்றா இருக்கிறப்போ நீங்கள் செய்யவே கூடாத ஒரு சில தவறுகள் வந்து ஷேர் பண்ண போகிறாங்க. அது என்னென்னா, ஒன்ஸ் நீங்கள் ஒன்றா இருக்க போகிறீங்க அப்படின்னு பிளான் பண்ணிட்டாவே உங்களுடைய பிறப்புறுப்பை ரெண்டு பேருமே க்ளீனாக வச்சுருக்கணும், சரிங்களா? அதேமாரி ஆணுறைகள் யூஸ் பண்ணாலும் ப்ரெக்னன்சி டைமில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஒன்றா இருக்கிறப்போ ஆணோட விந்தணுக்கள் பெண்ணோட கருப்பைக்குள்ளே போகிறதால எந்த ஒரு பிரச்சனையும் குழந்தைக்கு ஏற்படாது, அது நார்மல் தான். இதனால் குழந்தை ஒரு வாட்டர் பைக்குள்ளே இருக்கிறதால இந்த விந்தணுக்கள் உள்ளே போனால் கூட அதனால் குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? நீங்கள் கர்ப்பமாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி நிறைய பொசிஷன்லாம் இருந்திருப்பீங்க. அது மாதிரி இப்போ இருக்கிறத ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்கும், வயிறையும் அழுத்தக்கூடாது, ஃபாஸ்ட்டாகவும் பண்ணக்கூடாது, ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கணும். இது எதுக்காக அப்படின்றப்போ பாடிக்கு ஒரு ரெஸ்ட்டு மாதிரி இது இருக்கிறதால நம்ம உடம்புல ஆக்சிடோசின்ற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். அந்த ஹார்மோன் சுரக்கிறதால அது நார்மல் டெலிவரி ரொம்ப ரொம்ப அந்த ஹார்மோன் ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் சொல்கிறாங்க, நீங்கள் உறவின் போது நல்லா ஹாப்பியாக உச்சமாக அடையிறீங்கன்றப்போ அது குறைப்பிரசவம் ஏற்படாமல் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்கும், சரிங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன விஷயம் தான். கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறதால என்னென்ன விஷயங்கள் சொன்னேன், அந்த இடம் வந்து நல்லா லூஸ் ஆகும், குழந்தை வந்து தலைகீழ திரும்புவாங்க. குழந்தைக்கு கொஞ்சம் நீங்கள் ஒன்றா இருந்ததுக்கு அப்புறம் வந்து குழந்தை வந்து ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல ஓரமாக ஒதுங்கிடுவாங்க. ஸோ அதெல்லாம் பயப்படாதீங்க, அதெல்லாம் நார்மல் தான். நீங்கள் ரொம்ப போட்டு யோசிச்சிக்காதீங்க. நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்கன்றப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இருக்கலாம். நிறைய விஷயத்த நிறைய பேர்கிட்ட போய் கேட்கவே முடியாது. நீங்கள் ஒன்றா இருக்கீங்கன்றப்போ பிறப்புறுப்பு க்ளீனாக வச்சுக்கோங்க. ஒன்றா இருந்த அப்புறம் வந்து யூரின் போயிட்டு கழுவிட்டு கம்முன்னு வந்து படுத்துக்கோங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் பண்ணணும் அவசியம் கிடையாது. அது மாதிரி நீங்கள் சிக்கனு நண்டு அப்புறம் இதெல்லாம் சாப்பிட்றாங்க உங்கள் கணவர் அப்படின்றப்ப நீங்கள் சாப்பிட்னா கூட அவர் சாப்பிட்றாருன்றப்ப அந்த டைம் நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா அதோட எரிச்சலாக இருக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரி வலிக்கும். ஒரு உங்கள் பாடி ரொம்ப எரிச்சலாக இருந்துன்றப்போ உங்கள் உடம்புக்கு தான் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒன்றா இருங்க. ஒன்றா இருக்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. எந்த அளவு நம்ம ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிட்றோம், எந்த அளவு நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம், எந்த அளவு நம்ம டேப்லெட்டில் எடுத்துக்கிறோமோ அந்த அளவு நம்ம ஒன்றா இருக்கிறது ரொம்ப தேவையான விஷயம் தான். ரெகுலராக இருக்கணும்னா ரெகுலரில் வீக்லி ஒரு 2 டைம்ஸ் மட்டும் வருங்க, இதுவே போதும். சரிங்களா? உங்களுக்கு எப்போ ஓகேவா தோணும்? ப்ரெக்னென்சி டைமில் மோஸ்ட்லி வந்து தோணாது, ஆனால் பட் ஒன்றா இருக்கணும், அது ரொம்ப நல்லது தான். டாக்டர் வேணான்னு சொன்னவங்க மட்டும் ஒன்றா இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒன்றா இருக்கிறதால நான் ஆல்ரெடி சொன்னல, குழந்தை தலைகள் திரும்பும், சர்விக்ஸ் ஓப்பன் ஆகும், அந்த பகுதி நல்லா லூஸ் ஆகும், ரொம்ப நல்லது. நார்மல் டெலிவரி பெயின் சீக்கிரம் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக க்யூட்டாக கொழு கொழுன்னு பிறக்க போகிறாங்க. நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க டெலிவரி பெயினை பற்றிலாம். உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் குழந்தை பிறக்கணுன்றதை நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.